யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூச்செடியில் எப்போதுமே நிறைய பூக்கள் பூத்திருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாக இந்த செடியை நிறைய வீடுகளுக்கு முன்னாடி வளர்க்குறத பார்த்துருப்பீங்க. ஆனால் இதனுடைய பேர் வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா ஒரு சிலர் கேட்டிருக்காங்க இதனுடைய பெயர் என்ன அப்படின்ட்டு. இதனுடைய பெயர் வந்து தமிழில் வந்து நாவில்லா அரளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் ஒரு சிலர் நாகசம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக நார்த் இந்தியாவிலலாம் இதை நாகசம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இங்கிலீஷில் வந்து கோல்டன் ஏரோ அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இதனுடைய இலை அமைப்பை வச்சு அவங்க நாகசம்பா அப்படின்ற பெயர் வச்சுருக்காங்க. இலை வந்து அந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறதுனால. மற்றபடி இதனுடைய வேறு பெயர்கள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா wild plumeria, gilded spoon, fiddle leaf plumeria, white frangipani, bridal bouquet இப்படின்ற பெயர்லாம் இதுக்கு இருக்குது. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ப்ளூமேரியா புடிக்கா. இது ஒரு விஷத்தன்மையுடைய தாவரம். இந்த ப்ளூமேரியா அப்படின்ற பெயரில் உள்ள எல்லா செடியுமே விஷத்தன்மையுடையது தான். பொதுவாக இதை வந்து நம்ம ஒரு சின்ன கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலே சுலபமாக வளர்ந்துரும். இதனுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு 12 அடியிலேருந்து 15 அடி உயரம் வரைக்கும் வளரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, நல்ல வடிகால் வசதியுள்ள மண் கலவை தயாரித்து நம்ம ஒரு சின்ன செடி தொட்டியில் கூட இதை வச்சு வளர்த்துடலாம் அப்படின்லாம். அது மட்டும் இல்லை, இதை வந்து மிக குறைந்த பராமரிப்பில் நம்ம வளர்க்கலாம். இப்போ சம்மரில் நல்லா வெயில் தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னா இந்த செடியை சொல்லலாம். பொதுவாக சம்மரில் வந்து வெயில் தாக்கு பிடிக்காமல் நிறைய செடிகள் பட்டு போயிடும். ஆனால் இந்த செடி அப்படி இல்லை, சுலபமாக வளர்ந்துடும். ஏன்னா இது ஒரு வெப்பமண்டல தாவரம் அப்படின்னு சொல்லலாம். பூச்சிகளும் இந்த செடியை அதிகம் தாக்காது. இதுதான் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயம் அப்படின்லாம். அடுத்தது சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியை வந்து தண்ணி தேங்கி இருந்து அப்படின்னா செடி வந்து வேரழுகல் நோயால் பாதிக்கப்பட்டு பட்டு போயிடும். அதனால் நம்ம களிமண்லலாம் இதை நட்டு வச்சோம்னா இந்த செடி வளர்றதில்லை. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த செடி வந்து தாக்கு பிடிக்காமல் அழுகி போயிடுது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து இது சின்ன செடி தொட்டியில் நம்ம வச்சுருக்கோம், அந்த டைமில் இதில் பூக்கள் பூக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அது பூக்கிறதுக்கு தேவையான நம்ம உரங்களை சேர்த்துக்கிறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் கோழி கழிவு உரம் இல்லை அப்படின்னா டீ கம்போஸ்ட்டை நம்ம இந்த செடியில் சேர்த்துட்டோம்னா நல்லா பூக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரியாக நிறைய பூ வகைகள் நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா என்னுடைய சேனல் ஹோம் பேஜில் பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் பூ வகைகள் அப்படின்னு சொல்லி ஒரு டாப்பிக்கில் தலைப்பில் பிளேலிஸ்ட் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 வகையான பூச்செடிகளை பற்றி போட்டிருக்கேன். அந்த இது வந்து 66வது வகையான பூச்செடி அப்படின்னு சொல்லலாம். விருப்பப்பட்டவங்க அந்த வீடியோக்கெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.